தந்தையின் கனவை தள்ளாடும் தாயை கொண்டு நினைவாக்கிய தனயன். ஐந்து தலைமுறைகளாக தண்ணீர் பந்தல் அமைத்து தாகம் தீர்த்து வரும் குடும்ப வாரிசுகள். நெற்குப்பை பேரூராட்சியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ஆரோ வாட்டர் பிளானட் அமைத்து பேரூராட்சி நிர்வாகத்திற்கு ஒப்படைக்கும் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் வசித்து வரும் சுவாமிநாதன் குடும்பத்தினர் கடந்த ஐந்து தலைமுறைகளாக இப்பகுதியில் தண்ணீர் பந்தல் அமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அதனை செயல்படுத்தி வந்தனர். காலப்போக்கில் அதன் பயன்பாடு மாறிப்போகவே தற்காலத்திற்கு ஏற்றவாறு தண்ணீரை நவீனமாக வழங்க வேண்டும் என்று குடும்பத்தினரால் முடிவு எடுக்கப்பட்டு சுமார் ரூபாய் ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் ஆரோ வாட்டர் பிளானட் அமைத்து அதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பேரூராட்சி நிர்வாகத்தின் வசம் ஒப்படைக்கும் விழா பேரூராட்சி மன்ற chairman K P S Palaniappan, செயல் அலுவலர் பசிலிகா ஜான்சி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதுகுறித்து சுவாமிநாதன் கூறுகையில், எங்களது முன்னோர்கள் காலத்திலிருந்து இச்சேவையை நாங்கள் ஒரு சமூக தொண்டாக தொடர்படியாக செய்து வருகிறோம். காலத்திற்கு ஏற்றவாறு கொஞ்சம் நவீனமாக அதனை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் எனது தந்தையின் கனவை நினைவாக்க ஆரோ பிளானட் அமைத்து தள்ளாடும் வயதில் உள்ள என் தாயை கொண்டு இதனை திறக்க வைத்தது மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. இதனை என் தாய் தந்தைக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று கூறினார். மேலும் ஆரோ வாட்டர் பிளானட் தானமாக வழங்கப்பட்டது என்றாலும் அதனை முறையாக செயல்படுத்திட மின்சாரம் மற்றும் பராமரிப்பிற்காகவும் அரசுக்கு வருவாய் ஈட்டும் நோக்கிலும் பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் இருபது லிட்டர் தண்ணீர் கேனுக்கு ரூபாய் ஐந்து வீதம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு காலை மாலை என இரு நேரங்களிலும் நாள்தோறும் தண்ணீர் வழங்கப்பட உள்ளது. முதன் முதலாக நிறுவப்பட்டுள்ள வாட்டர் பிளானட் என்பதால் பேரூராட்சியில் வசிப்போர் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்களும் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தந்தையின் கனவை நினைவாக்க தனயனின் இச்செயல் இப்பகுதி பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படியே அப்படியே இங்க பாருங்க.
வாங்க வாங்க விஜய், விஜய் தான் பிடிக்க முடியல, விசியை கூட பிடிச்சிட்டேன். நேற்று நாலு கால் போட்டு விஜய் பிசி. இந்த ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் வந்து எங்கள் அப்பாவோட கனவு. ஏன்னா எங்கள் எங்கள் பாட்டையா வந்து முத்துராமன் செட்டியார்னு சொல்லிட்டு ஒரு இந்த தண்ணீர் பந்தல் வச்சுருந்தாங்க மெயின் ரோடில். அதுவும் இன்னைக்கு இருக்குது, அந்த பந்தல் இருக்குது, பட் அது ஃபுல் ஸ்விங்கில் ஒர்க் பண்ணல. ஸோ அதை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும்னு எங்கள் அப்பா பெரிய கனவு கண்டாங்க. பட் இப்போ எங்கள் அப்பா இல்லை. அதனால இப்போ எங்கள் அப்பா நினைவாக தான் இந்த ஆர்ஓ பிளான்ட்டுக்கு பர்மிஷன் வாங்கி இந்த பிளான்ட்டை கட்டி கொடுத்துருக்கேன். இதை வந்து எங்கள் அம்மாவை ரிக்வஸ்ட் பண்ணி அவங்களும் தள்ளாத வயதில் வந்து அவங்க ரிப்பன் கட்டி கட் பண்ணி திறந்து வச்சது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்குது. இது என்னுடைய தாய் தந்தைக்கு அர்ப்பணம்.
உங்க பேர்?
நான் சுவாமிநாதன்.